Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் பாபா இன்று நமக்கு பிரமாதமாக ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து ஒரு மிகப்பெரிய உண்மையை நமக்கு உணர்த்துகிறார். என்ன சொல்கிறார் பாபா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாய்நாதன் துணை இருக்க பயமில்லை நமக்கு. இந்த விஷயத்தை தான் நமக்கு உணர்த்துறார். பிரமாதமான விஷயம் இல்லையா? சாய்நாதர் நம்முள்ளே இருக்கிறார் என்றார், நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்றார். இப்படியெல்லாம் சொல்லிட்டு வந்த சாய்நாதர் அற்புதமாக ஒரு விஷயத்தை சொல்கிறார். நான் துணை இருக்கிறேன், என்ன பயம் உனக்கு, இதான் கேட்குறாரு அவர். அதனால் நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டாம், எதுக்குமே கவலைப்பட வேண்டாம், எந்த பிரச்சனையை கண்டும் நம்ம பயம் கொள்ள வேண்டாம். இதெல்லாம் நமக்கு உணர்த்துகின்ற வகையில் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர், ஜோதிடருக்கெல்லாம் ஜோதிடர் பிரமாதப்படுத்தியிருக்கார். அற்புதமான அற்புதங்கள், நான்கு அற்புதங்கள். யாருக்கு? நான்கு சகோதரிகளுக்கு. அந்த நான்கு சகோதரிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி சத்யா அவர்களுக்கு. சகோதரிக்கு ஒரு வயிற்று வலி வருகிறது. அந்த வயிற்றின் உள்ளே ஒரு டிஷ்யூ இருக்குங்கிறாங்க டாக்டர்ஸு. சகோதரிக்கு பிரமாதமாக உணர்த்துகிறார் பாபா. பாபா கோபுரம் டிவியை காட்டுகிறார். சகோதரி day and night Gopuram T V episodes எல்லாம் பார்க்குறாங்க. எல்லா பூஜைகளும் செய்கிறார்கள், எல்லா மந்திரங்களையும் ஜெபிக்கிறார்கள். பாபா ஒரு மெசேஜ் கொடுக்கிறார். சகோதரிக்கு அந்த மெசேஜ் புரியல. அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது தான் பாபா கொடுத்த மெசேஜ் புரியுது. அப்படி பாபா கொடுத்த மெசேஜ் என்ன? அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து தஞ்சாவூரை சேர்ந்த சகோதரி இந்துமதி அவர்கள், குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஓடுறாங்க. ஆனால் நான் எங்கே போனாலும் உதியும் ஸ்தவன மஞ்சரியும் இல்லாமல் போக மாட்டேன். சகோதரி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கு பிரமாதமான அற்புதம். இவங்களுக்கு முன்னாடி பாபா அங்கே இருக்கார். அற்புத மழையை பொழிகிறார் சகோதரிக்கு. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து ஊரப்பாக்கத்தைச் சேர்ந்த சகோதரி திலகம் அவர்களுக்கு. சகோதரிக்கு ஐந்து வருடங்களாக சைனஸ் மிகப்பெரிய தொந்தரவுனா எனக்கு ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் தான் சொன்னேன். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், எப்படி அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி சுஜித்ரா அவர்களுக்கு அற்புதமான அற்புதம், நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அற்புதம். இது பல பேருடைய கேள்விக்கு விடை கொடுக்கக்கூடிய அற்புதம். என் வீட்டில் விக்கிரகம் வைத்திருந்தேன், உடைந்து விட்டது பாபாவின் விக்கிரகம். இப்படி என்கிட்ட சொல்லி நிறைய சகோதரிகள் ஃபோன் பண்ணி அழுதுருக்கீங்க. நான் ஒரு விஷயத்தை அவர்களுக்கு சொல்லுவேன்.
இன்று பிரமாதமாக இந்த அற்புதத்தின் மூலம் பாபா அதை நமக்கு உணர வைக்கிறார், உணர்த்துகிறார். சாய்நாதன் துணை இருக்க பயமில்லை நமக்கு, அதை உணர்த்துகிறார் பிரமாதமாக. அந்த விக்கிரகம் உடைந்தால் என்ன நடக்கும், அதை உணர்த்துகின்ற வகையில் ஒரு பிரமாதமான அற்புதம் சகோதரிக்கு. இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் எதற்காக லைக் செய்ய வேண்டும்? இந்த லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் பிரமாதமாக போகும். அது அப்படி போகும்போது இந்த அற்புதங்கள் அத்துணை பேருக்கும் கிடைக்கும். பாபா சொல்லியிருக்கார் இல்லையா, அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம்னு சொல்கிறார் இல்லையா? இந்த புண்ணியம் எல்லாருக்கும் போய் சேரட்டுமே, ஒரு லைக் பண்ணி விடுங்க இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிவிட்டு நம்ம அற்புதத்துக்குள்ளே போவோம். இந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் சாத்தூர் பாபா ஆலயத்திற்கு செல்கின்ற ஒரு பாக்கியம் கிடைத்தது. அங்கு ஒரு பல்லக்கு பாடல் பாடிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது, பிரமாதமாக இருந்தது. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்த அந்த லிரிக்ஸை அதை நம்ம இப்போ பாடலாக பண்ணியிருக்கிறோம். தம்பி கணேஷ்குமார் குரலில் அற்புதமாக பாடலாக செய்திருக்கிறோம். அதை வீடியோவாக ரிலீஸ் பண்ணலான் இருக்கேன். என்றைக்குன்னு கேட்டிங்கன்னா, விஜயதசமி அன்னைக்கு, பாபாவின் புண்ணிய திதி அன்று அந்த பாடல் வெளியாக இருக்கிறது. அந்த பாடலுக்கு பேக்ரவுண்டில் வீடியோ வேணும் இல்லைங்களா? அது என்ன போடலான் இருக்கோம்னு சொன்னீங்கன்னா, எல்லா ஆலயங்களையும் நடைபெறும் பல்லக்கு ஊர்வலத்தை காட்டலான் இருக்கோம். இப்போ நீங்கள் சாத்தூர் ஆலயத்தோட வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஹரிசாண்டல் பொசிஷனில் எடுத்திருக்காங்க. இதே பொசிஷனில் எடுத்து நீங்கள் எனக்கு அனுப்பணும், அவ்வளோதான். நீங்கள் அனுப்புனீங்கன்னா, உங்கள் ஆலயத்தின் டீட்டெயிலையும் எனக்கு அனுப்புனீங்கன்னா, அற்புதமாக அந்த பாடலில் உங்கள் ஆலயம் இடம்பெறும், அந்த பல்லக்கு ஊர்வலம் இடம்பெறும். ஓகேங்களா? நான் இன்னொரு வாட்டியும் சொல்கிறேன், பன்னிரெண்டாம் தேதி அதை ரிலீஸ் பண்ணலான் இருக்கிறதுனால ஆறாம் தேதிக்குள்ளே எங்களை வந்து அடையிற மாதிரி பண்ணுங்கள். அந்த பல்லக்கு ஊர்வலத்தை அற்புதமாக ஷூட் பண்ணி, எந்த ஷேக்கும் இல்லாமல் அழகாக ஷூட் பண்ணி எங்களுக்கு அனுப்பி விடுங்க. வாட்ஸ்அப்லேயே அனுப்பி விடுங்க. அதை நான் பெற்றுக்கொள்கிறேன். அந்த பாடலில் அதை இடம்பெற செய்கிறேன். வாங்க இப்போ வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி சத்யா அவர்களுக்கு. பாபா வந்து அற்புதம்தான், அதாவது நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதத்தை நிகழ்த்துவதில் பாபாவுக்கு நிகர் பாபா தான். அதுதான் இங்கே நடந்திருக்காது. சகோதரிக்கு வயிற்று வலி வருகிறது. சகோதரி ரொம்ப வலியால் துடிக்கிறாங்க. சரி டாக்டரை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை வணங்கி விட்டு நேரு டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன்லாம் பண்ணணுங்கிறாங்க. ஸ்கேன்லாம் பண்ணியாச்சு. இப்போ டாக்டர் சொன்ன அதிர்ச்சி தகவல், அம்மா உங்கள் வயிற்றுக்குள்ளே ஒரு டிஷ்யூ வளருது, நல்லா பெருசாகவே இருக்குது, ஆனால் இப்போ உடனே ஆப்ரேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் மருந்து சாப்பிட்டுட்டே வாங்க, அடுத்து ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், அதுக்கு பிறகு நம்ம ஆப்ரேஷனை பற்றி யோசிப்போம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு மருந்தெல்லாம் கொடுத்து சகோதரியை அனுப்பி விட்டார்கள். நான் மூன்று மாதம் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். நான் மருந்தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். டாக்டர் தங்கமான டாக்டர், உடனேலாம் சர்ஜரி பண்ணக்கூடாதுமா, அது என்னன்னு பார்த்துட்டு செய்வோன்னு சொல்லிட்டாங்க. அதற்காக காத்திருந்தோம். மே மாதம் பாபா எனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார். கோபுரம் டிவியை எனக்கு காண்பித்தார். ஆனால் அப்போ தான் முத முத நான் கோபுரம் டிவியை நான் பார்க்குறேன். நான் கோபுரம் டிவி அற்புத நிகழ்ச்சி எனக்கு பாப்பப் ஆகிட்டே இருந்தது. என்னடா அது இந்த நிகழ்ச்சி வந்துக்கிட்டே இருக்கே பாப்போமேன்னு பார்த்தா பாபா புரிந்த அற்புதங்கள் வரிசையாக நீங்கள் சொல்லிக்கிட்டே வரீங்க. டே அண்ட் நைட் உட்காந்து அத்தனை எபிசோடையும் பார்த்துட்டேன் நான். நீங்கள் சொன்ன அத்துணை பூஜைகளும் பாபாவின் பூஜைகளும் செய்து முடித்து விட்டேன். ஐந்து விளக்கு பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை, சந்தியாகால பூஜை, ஏகமுக தீபம், எல்லா பூஜையும் பாட்டி முடிச்சிட்டேன் நான். அந்த மந்திரங்கள் எல்லாவற்றையும் சொல்லுவேன். அதுவும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எனக்கு மனப்பாடம். எனக்கு ஒரு நோட்புக் எடுத்து எழுத ஆரம்பித்தேன். சத்தம் போட்டு சொல்லிக்கிட்டே எழுதுவேன். நான் சொல்கிறத பார்த்துட்டு என் ஏழு வயது குழந்தை அற்புதமாக அந்த மந்திரத்தை சொல்லுவாள். அந்த மந்திரம் சொல்லுவாள், ராஜாராமா நம நமக சொல்லுவாள், எல்லாமே சொல்லுவாள். இப்போ எனக்காக அந்த குழந்தை சொல்கிற மாதிரியே நான் ஃபீல் பண்ணேன் நான். அதன் பிறகு பாபா அபிஷேகங்கள் செய்து அந்த தீர்த்தத்தை குடித்தால் நல்லதுன்னு ஒரு எபிசோடில் பார்த்தேன். அதையும் செய்தேன். பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை நான் குடிப்பேன். அப்போது அடுத்த நாளைக்கு டாக்டர்கிட்ட போகணும், ஸ்கேன்லாம் எடுக்கணும், எல்லாம் எடுத்தாச்சு. அன்று பாபாவிடமிருந்து எனக்கு மெசேஜ் வருது, எதற்காக சோகமாக இருக்கிறாய், உனக்கு தேவையில்லாததை நான் எடுத்து விட்டேன். பாருங்கள், இந்த மெசேஜ் காட்டுறேன் பாருங்கள். இந்த மெசேஜ் சகோதரிக்கு வந்திருக்கு. சகோதரிக்கு எதுக்கு இப்படி பாபா மெசேஜ் கொடுக்குறாரு, நமக்கு தேவையில்லாததை எடுத்து விட்டேன்னு கொடுக்குறாரு, எதுக்காக இப்படி கொடுக்குறாரு? சரி, பாபா எதுக்கோ செஞ்சுருக்காரு, நல்லதுக்கு தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அடுத்த நாள் காலைல டாக்டர் போய் பார்த்தோம். நேரு டாக்டரை பார்த்தோம். டாக்டர் ரிப்போர்ட் ஃபுல்லாக பார்த்தாங்க. பார்த்துட்டு டாக்டர் சொன்ன விஷயம், அம்மா இது மெடிக்கல் மிராக்கிள், இது அந்த டிஷ்யூ இருந்ததுக்கான தடமே இல்லை, சுத்தமாக அந்த இடம் பிரமாதமாக இருக்குது அப்படின்னாங்க. எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா நேற்று மெசேஜ் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. உனக்கு தேவையில்லாததை நான் களைந்து விட்டேன், நான் எடுத்து விட்டேன்னு பாபா சொன்னார் இல்லையா? அப்போ முத நாளே எனக்கு மெசேஜ் கொடுத்துட்டாரு. மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் முதல் நாளே கொடுத்துட்டாரு. மருத்துவர் அடுத்த நாள் தான் என்கிட்ட சொல்கிறார் இந்த விஷயத்தை, இல்லைங்களா? அதுதான் பாபா நமக்கு அருள் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அற்புதமாக நமக்கு அந்த அருளை கொடுத்து நமக்கு ஆசீர்வாதம் செய்வார். இந்த விஷயமெல்லாம் நடக்கும். இதற்கு என்ன செய்யணும் தெரியுங்களா? சகோதரி நம்பினார்கள் பாபாவை, இல்லையா? பாபா உங்களுடைய தீர்த்தம் குடிப்பேன், எனக்கு சரியாக போகும்.
பாபா உங்களுடைய மந்திரங்கள் சொல்லுவேன் எனக்கு சரியாக போகும், பாபா உங்களுடைய பூஜைகள் செய்கிறேன்னு எனக்கு சரியாக போகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை சகோதரி வைத்திருந்தார்கள் இல்லையா? அந்த நம்பிக்கைக்கு கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு தான் அது. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆனால் இந்த அற்புதத்தை நீங்கள் சொல்லணும்னா பாபா வந்து நம்பியவர்களை கைவிட மாட்டார். அப்புறம் இன்னொரு விஷயம் சகோதரி நோட் புக் போட்டு எழுதிட்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இன்றைக்கி தலைப்பு வச்சுருக்கோம் பாருங்கள், அதுதான் சாய்நாதன் துணை இருக்க பயம் இல்லை எனக்கு. இந்த வார்த்தையை நான் எழுதிட்டே வந்தேன்னா, நான் சத்தம் போட்டு சொல்லிட்டு எழுதுவேன், என் குழந்தையும் கூடயே சொல்லுவாள். அப்போ அந்த குழந்தையின் பிரார்த்தனைக்கு பாபா கொடுத்த பதில் தான் இது இல்லையா? அந்த குழந்தைக்கு தெரியாது, விஷயமே தெரியாது. ஆனால் நம்பிக்கையோடு மந்திரங்களை சொல்கிறாள் அந்த குட்டி பாப்பா. அவளுக்கு பாபா கொடுத்த பரிசு அன்னைக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விட்டார். அதுதான் பாபா. நம்பிக்கையோடு செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு, நம்பிக்கையோடு செய்கின்ற பூஜைகளுக்கு, நம்பிக்கையோடு சொல்லப்படும் மந்திரங்களுக்கு பாபா பதில் கொடுப்பார், அற்புதமாக பதில் கொடுப்பார். அதற்காகத்தான் ஸ்தவன மஞ்சரி படிக்க சொல்கிறோம். நான் ஒரு ஒரு சகோதரிக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஸ்தவன மஞ்சரி மிஸ் பண்ணாதீங்க, அது ஒரு மாபெரும் பொக்கிஷம். அது இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த ஸ்தவன மஞ்சரி நம்ம அருள் பரிசாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா உங்கள் அட்ரஸ் மட்டும் எனக்கு அனுப்பிச்சா போதும், அண்ணா எனக்கு ஸ்தவன மஞ்சரி அனுப்பி வைக்கவும், அழகாக உங்கள் வீடு வந்து சேர்ந்துடும். வந்து சேர்ந்தால் மட்டும் பத்தாது, அது படிக்க ஆரம்பிக்கணும், பிரமாதமாக படிக்க ஆரம்பிக்கணும். அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கும் அற்புதமான பொக்கிஷம் ஸ்தவன மஞ்சரி. தாசகனு மகாராஜ் அருளிய அற்புதமான மந்திரம், பாபா ஆசீர்வாதத்தோடு வந்த ஒரு அற்புதமான பொக்கிஷம் அது இல்லைங்களா? இந்த பொக்கிஷம் புரிந்த அற்புதம் தான் அடுத்து தஞ்சாவூரை சேர்ந்த சகோதரி இந்துமதி அவர்கள். சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா எனக்கு பாபா கொடுத்த அருள் பரிசு எனக்கு ரெண்டு குழந்தைங்களண்ணா. எனக்கு மூன்று வருடமாக குழந்தை இல்லாமல் நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். பாபா கிட்ட தான் கேட்டேன், பாபா எனக்கு மழலை பரிசு வேண்டும், தாய்மை பரிசு வேண்டும் அப்படின்னு சொல்லி பாபாட்ட கேட்டேன். எனக்கு இரண்டு பரிசு கொடுத்தாருண்ணா பாபா. எனக்கு பெரிய பையன் ஒருத்தன் இருக்கான், சின்ன பையன் இருக்கான். அந்த சின்ன குழந்தைக்கு தான் இப்போ உடம்பு சரியில்லை, டாக்டரை கூப்பிட்டு போனோம். அவனுக்கு வீசிங் வந்துகிட்டே இருந்தது, அடிக்கடி வந்துகிட்டே இருந்தது. அன்று காலையில் ரொம்ப விகரசாக இருந்தது. நான் பாபாட்ட போய் நேராக நின்று, பாபா நான் இப்போ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன், நீங்கள் கூட வாங்க, நீங்கள் துணையாக வாருங்கள் இல்லையா? பாபா தெளிவாக சொல்லியிருக்கார் இல்லையா, சாய்நாதன் துணை இருக்க பயமில்லை நமக்குன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? சகோதரி அதை பிரமாதமாக உபயோகப்படுத்தினாங்க. அவர் எப்படி துணை இருக்கிறார் நமக்கு நிரூபிக்கிறார் பாருங்க. சகோதரி குழந்தைய தூக்கிட்டு ஓடுறாங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ளே. வாசலில் அற்புதமாக ஒரு விக்கிரகம், பாபாவின் விக்கிரகம். சகோதரி கண்களில் கண்ணீர். பாபா வந்துட்டீங்களா பாபா, நீங்கள் துணைக்கு வந்துட்டீங்க பாபா, என் குழந்தைக்கு ஒன்றுமே ஆகாது. எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள் சகோதரிக்கு. அந்த நம்பிக்கை இருந்தால் பாபா பரிசளிப்பார், பாபா துணை நிற்பார், பாபா ஆசீர்வாதம் கொடுப்பார். குழந்தைய தூக்கிட்டு போய் அட்மிட் பண்ணாங்க. ஐசியூவில் தான் அட்மிட் பண்ணாங்க. ரொம்ப கிரிட்டிக்கல்னு தான் டாக்டர் சொன்னாங்க. சகோதரி உதியை நெற்றியில் இட்டு விட்டார்கள் குழந்தைக்கு. அங்கே உட்கார்ந்து ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பித்தார்கள்.
ஸ்தவன மஞ்சரி படித்தால் அற்புதங்கள் நிகழும். சத்தியம் இது. தாசகன் மகாராஜ் பிரமாதமாக சொல்கிறார். சத்தியம் சத்தியம் சத்தியம்னு சொல்கிறார். மூன்று முறை சொல்கிறார். அந்த நிகழ்வு அத்தனையும் நிகழும். எதற்காக படிக்கிறோமோ, எதற்காக வேண்டிக் கொண்டு படிக்கிறோமோ அதை நிறைவேற்றி கொடுப்பார் சாய்நாதர். காலையில் டாக்டர் வந்தார். அம்மா குழந்தை அழகாக க்யூர் ஆகிட்டான், நார்மல் வார்டுக்கு மாத்திரம் ரெண்டு நாள் அப்சர்வேஷன் வச்சுட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிடுறோம். எப்படி ஒரு அற்புதத்தை ஸ்தவன மஞ்சரி நிகழ்த்தியது இல்லையா? பாபாவிடம் ஒரு பிரார்த்தனை வைத்தார்கள். பாபா, நான் உங்களை நம்பி தான் குழந்தையை கூப்பிட்டு வந்திருக்கேன், நீங்கள் காப்பாற்றுவீங்க. அந்த நம்பிக்கை சகோதரிக்கு பரிபூர்ணமாக இருந்ததனால் பாபா அற்புதமாக குணப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிவிட்டார். சகோதரி சொல்லுகின்ற விஷயம், பாபா துணை இருப்பார் நமக்கு இல்லையா? உண்மை சத்தியம். நம்ம கூடயே தான் இருக்கார், நமக்குள்ளேயே தான் இருக்கேங்கிறார் அவர். அதை விட நமக்கு வேற என்ன பயம் வேணும்? ஒரு பயமும் தேவையில்லை. இப்படி இரண்டு அற்புதங்கள் பிரமாதப்படுத்தினார் பாபா அண்ணா. அடுத்து ஊரப்பாக்கத்தை சேர்ந்த சகோதரி திலகம் அவர்களுக்கு அற்புதமான அற்புதம். சகோதரிக்கு ஐந்து வருடங்களாக சைனஸ் ப்ராப்ளம். சைனஸ் இருந்தவங்களுக்கு தான் தெரியும். எங்கடா இப்போ நிறைய பேசுகிற சகோதரிகள் இந்த கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க, அண்ணா சைனஸ் இருக்குது, சைனஸ் இருக்குது, சைனஸ் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. நான் கூட சொல்லுவேன், அம்மா பாபாவின் உதியை தண்ணீரை கலந்து குடிங்க, அவர் அற்புதமாக வழிகாட்டுவார், அந்த வழியில் உங்களுக்கு அற்புதம் நிகழும் நான் சொல்லுவேன். நான் சகோதரி தொடர்ந்து பிரார்த்தனைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் சேன் பண்ணிட்டே இருப்பேன். நான் நான் இப்போ அவஸ்தை ஜாஸ்தி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிவிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டேன். டாக்டர் என்ன பண்ணார், ஸ்கேன் பண்ணணுன்னாரு. எல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்து டாக்டர் சொன்னார், அம்மா ஃப்ளூயிட் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால தான் உங்களுக்கு பிரச்சனை. இன்னொரு பத்து நாள் மாத்திரை சாப்பிடுங்க, மருந்து சாப்பிடுங்க. அப்படியும் உங்களுக்கு பிரச்சனை கண்டினியூ ஆச்சுன்னா நம்ம நிச்சயமாக ஆப்ரேஷன் தான் செய்யணும். ஆப்ரேஷன் பண்ணி இந்த ஃப்ளூயிட் ரிமூவ் பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு இந்த அவஸ்தை குறையும் அப்படின்ட்டாரு. நான் நேர பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டேன். நான் கீரப்பாக்கம் பாபாட்ட போவேன், வண்டலூர் பாபா போவேன், எங்கே போனாலும் பாபாவிடம் இதான் பிரார்த்தனை எனக்கு, என்னுடைய சைனஸை குணப்படுத்தி கொடுங்கள் பாபா. நான் பாபா கிட்ட வந்து கண்ணீர் மல்க இந்த பிரார்த்தனையை வைத்தேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் கண்டினியூவாக எழுதிக்கிட்டே இருக்கேன். பத்து நாள் ஆயிடுச்சு. மீண்டும் ஸ்கேன் எல்லாம் எடுத்தேன் எல்லாமே. இப்போ டாக்டர்கிட்ட போகிறேன். இப்போது டாக்டர் ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தவர், டெஸ்ட் பண்ணி பார்த்தவர், அம்மா பிரமாதமாக குணமாயிட்டு வருது உங்களுக்கு, இப்போ ஃப்ளூயிட் லெவல் நல்லா குறைஞ்சிருச்சு, ஆப்ரேஷனே தேவை இருக்காது உங்களுக்கு. எப்படி இருக்கும் இல்லை இதை கேட்ட உடனே சந்தோஷம் சகோதரிக்கு, கண்ணீர் மல்க பாபாவுக்கு நன்றியை சொன்னேன் நான். நான் அந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் அற்புதத்தை நிகழ்த்தும்.
நம்பிக்கையோடு சொல்லுகின்ற போது அற்புதங்கள் நிகழும். இந்த வியாதிக்கு மட்டும் இல்லை, எல்லா வியாதிக்கும் சொல்கிறேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் அற்புதத்தை நிகழ்த்தும். வியாதிகளுக்கு மட்டுமல்ல, எல்லா பிரச்சனைகளுக்கும் அற்புதத்தை நிகழ்த்தும். எந்த இக்கட்டிலும் சொல்ல வேண்டிய மந்திரம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த மந்திரம் உச்சரிக்கும் போது, அந்த மந்திரத்தை நம்ம ஜபம் செய்யும்போது பாபா அற்புதங்களை நிகழ்த்துவார். சகோதரிக்கு இந்த அற்புதம் மட்டுமல்ல, இந்த சைனஸை குணப்படுத்திய அற்புதம் மட்டுமல்ல, மகனுக்காக பிரார்த்தனை பண்ணுறாங்க சகோதரி. மீண்டும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் தான். மகனுக்கு லாஸ்ட் ரெண்டு செமஸ்டர் பாபா, அவன் பிடெக் படிக்கிறான், அவன் படித்து வெளியில் வந்து அவனுக்கு அற்புதமாக வேலை கிடைக்க வேண்டும், அவன் நல்ல ரேங்கில் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சகோதரி பிரார்த்தனை செய்கிறார்கள். தம்பி பிரமாதமாக ஏழாவது செமஸ்டர் எட்டாவது செமஸ்டர் ஒரு அரியர்ஸ் கிடையாதான், பிரமாதமாக பாஸ் பண்ணி வெளில வந்துட்டார். இப்போ சகோதரி ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும்தான் வைக்கிறாங்க, அண்ணா நம்ம சகோதரிகள்கிட்ட சொல்லுங்கள், என் மகனுக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்க வேண்டும், எல்லோரும் பிரார்த்தனை செய்ய சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் நம்ம எல்லாரும். தம்பிக்கு ஒரு அற்புதமான வேலையை பாபா வாங்கி கொடுப்பாருங்கிறது சத்தியம், நடக்கும் அது எல்லாமே. இப்படி மூன்று அற்புதங்கள் பாபா வந்து பிரமாதப்படுத்தியிருக்காருன்னா, அடுத்த அற்புதம் சகோதரி சென்னையைச் சேர்ந்த சகோதரி சுஜித்ரா அவர்களுக்கு சிலிர்க்க வைக்கும் அற்புதம், பல பேருடைய கேள்விக்கு விடை கொடுக்கும் அற்புதம். அது என்ன கேள்வி? வாங்க அற்புதத்துக்குள்ளே போவோம். சகோதரி சென்னையில் இருக்காங்க. தாயாருக்கு திடீர்னு உடல்நல குறைவு, ஜுரம் வருது, உடல் நடுக்கம் வருகிறது, கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. இப்போ டாக்டர்ஸ் ஃபுல்லாக செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர்ஸுக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க, என்னன்னே கண்டுபிடிக்க முடியல. சகோதரி நேர பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டார்கள். பாபா, அம்மாவுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, நீங்கள் கூட இருந்து பார்த்துக்குங்க, நீங்கள் துணையாக இருந்து பார்த்து கொள்ளுங்கள், சகோதரி சொன்ன விஷயம். அப்போ தான் அந்த விஷயம் நடந்தது. சகோதரியோட ஒன்றரை வயது குழந்தை, சகோதரி ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவள் விக்கிரகத்தை எடுத்து எப்பவுமே ஒரு முத்தம் கொடுத்துட்டு வைப்பாளாம். அந்த மாதிரி வைக்கும்போது எடுக்கும்போது கை தவறி கீழே விழுந்து பாபாவின் விக்கிரகம் பின்னப்பட்டு விட்டது, உடைந்து விட்டது. சகோதரி கண்களில் கண்ணீர். என்ன பாபா இப்படி ஆகிப்போச்சு, அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடுமா அப்படின்னு சகோதரி கதறாங்க பாபாட்ட. ஆனால் இந்த விக்கிரகம் எதற்காக உடைந்தது? பிரமாதமாக பதில் கொடுக்கிறார் பாபா. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இந்த எபிசோடோட இறுதியில் நமக்கு பதில் கிடைக்கும். இப்போ ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் அம்மாவை செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சகோதரியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம், எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதையும் நம்ம நிவர்த்தி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு டாக்டர் ஸ்கேன் பண்ணுறாரு. டாக்டர் சந்தேகப்பட்டது போலவே கர்ப்பப்பையில் கட்டி இருக்கிறது. இன்னும் கரெக்டாக சொன்னால் கர்ப்பப்பையில் ஒரு கட்டி, ரெண்டு ஓவரியிலையும் ரெண்டு கட்டி, மூன்று கட்டிகள் இருக்குது சகோதரிக்கு.
என்ன பண்ணலாம் டாக்டர்னு. கண்டிப்பாக ஆப்ரேட் பண்ணணுமா, கட்டி பெருசாக இருக்குது, ஆப்ரேட் பண்ண அப்புறம் எடுத்து பயாப்சி அனுப்பணும், அதில் ஒன்றும் இல்லைன்னு வந்தால் தான். ஆனால் ஒரு டாக்டர் சொல்கிறாரு, நான் டெஃபினட்டாக கன்ஃபார்ம் பண்ணுறேன், எயிட்டி பர்சன்ட் அது கேன்சர் கட்டி மாதிரி தான் இருக்குது, நல்ல பெருசாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சகோதரிக்கு கண்களில் கண்ணீர் கொட்டிக்கிட்டே இருக்குது. நேர பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டார்கள். பாபா, அம்மாவுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது பாபா, ஆப்ரேஷன் நடக்கட்டும், நான் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் அவங்க டாக்டர் சொல்கிற மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது, அதை நீங்கள் தான் கூட இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அன்று இரவு கனவு சகோதரிக்கு, ஒரு மூன்று மிருகங்கள், கொடூர மிருகங்கள் அங்கே வருது. சகோதரி பயந்து போய் பாபான்னு கத்துறாங்க. அங்கு ஒரு கிருஷ்ணர் விக்கிரகம் வருகிறது. அந்த கிருஷ்ணர் விக்கிரகம் அப்படியே பாபாவாக மாறுகிறது. அந்த கிருஷ்ணர் விக்கிரகமும் பாபாவும் வந்தவுடன் இந்த மூன்று மிருகங்களும் மறைந்து போகிறது. சகோதரிக்கு ஏதோ சொல்கிறார் பாபா. நேரா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாங்க. அம்மா பாபாவை கும்பிடுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னாங்க. சகோதரி சொன்ன மாதிரியே பாபாவின் அந்த ஆசீர்வாதப்படி ஆப்ரேஷன் அற்புதமாக நடந்து முடிஞ்சது. இப்போ பயாப்சி அனுப்பிட்டாங்க. டாக்டர் என்ன சொன்னார், எயிட்டி பர்சன்ட் நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், அது கேன்சர் கட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு டாக்டர் சொன்னார் இல்லையா. ஆனால் வந்த ரிசல்ட் என்ன தெரியுங்களா? எதுவுமே இல்லை, அந்த கட்டி சாதாரண கட்டி அப்படின்னு ரிசல்ட் வந்தது. இதை பாபா இந்த செக்மெண்டோட ஓப்பனிங்லேயே நமக்கு சொல்லிட்டார். அந்த விக்கிரகம் உடைந்தது இல்லைங்களா, அப்போவே பாபா சொல்லிட்டார், உங்களுக்கு வரும் ஆபத்தை நான் பெற்றுக்கொண்டேன் இல்லையா. அதுதான் அர்த்தம். இதை புரிய வைப்பதற்காகத்தான் இந்த அற்புதமே. நிறைய சகோதரிகள் அழுவுறீங்க, அண்ணா விக்கிரகம் உடைஞ்சிருச்சு, விக்கிரகம் உடைஞ்சிருச்சு. கவலையே படக்கூடாது. பாபா அதுதான் சொல்கிறார், என் விக்கிரகம் உடைந்தால் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வரும் பெரிய ஆபத்தை நான் பெற்றுக்கொண்டேன். நம்ம காப்பாற்ற தான் நம்மள்ட்ட இருக்கார். உங்களுக்கு வரும் பெரிய ஆபத்தை நான் பெற்றுக்கொண்டேன்கிறார் பாபா. அதை நமக்கு உணர்த்துகின்ற வகையில் ஒரு பிரமாதமான அற்புதத்தை கொடுத்து இந்த விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறார். நான் நிறைய எபிசோடில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இந்த அற்புதத்தின் மூலம் தெளிவாக சொல்கிறார் பாபா. சகோதரி அம்மாவை அட்மிட் பண்ணும்போதே விக்கிரகம் உடஞ்சிருச்சு இல்லையா, அப்போவே சொல்லிட்டார் அம்மாவுக்கு ஒன்றுமே ஆகாது, ஏன் கவலைப்படுறேங்கிற மாதிரி அற்புதமாக அந்த ஆபத்தை பாபா பெற்றுக்கொண்டார். அதுதான் பாபா நம்மை காப்பதற்காகத்தான் நம்முடன் துணை நிற்கிறார். அதுக்கு தானே டைட்டில் அப்படி வச்சோம் இல்லையா, சாயிநாதன் துணை இருக்க பயமில்லை நமக்கு. கரெக்டாக உண்மைதானே? இந்த நான்கு சகோதரிக்கும் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராக ரியாக்ட் பண்ணி எப்படி அற்புதம் புரிந்தார் பாருங்க பாபா இல்லைங்களா. பிரமாதமான அற்புதம், நான்கு அற்புதங்கள். கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி சத்யா அவர்களுக்கு வயிற்றில் வலி வருகிறது. பாபா பிரமாதமாக உணர்த்துறார். Gopuram Tv பாருங்கிறாரு. எல்லா ஸ்லோகங்களையும் சகோதரி சொல்கிறார்கள். அற்புதம் நிகழ்கிறது. அடுத்து இந்துமதி சகோதரி ஸ்தவன மஞ்சரி படிக்கிறார்கள். பாபா அற்புதம் நிகழ்த்துகிறார்.
அடுத்து திலகம் சகோதரிக்கு சர்வரோக தோஷ நிவாரணத்தின் மூலம் ஒரு அற்புதமான நிவாரணத்தை வழங்குகிறார் பாபா, இல்லையா? தம்பியோட வேலைக்காக பிரார்த்தனை பண்ண சொல்லியிருக்காங்க, நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்வோம். அடுத்து சகோதரி சுஜித்ரா அவர்களுக்கு அற்புதம், நிகழ வைக்கும் அற்புதம், சிலிர்க்க வைக்கும் அற்புதம், ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு உணர்த்துவதற்காக அற்புதம். விக்கிரகம் உடைந்தால் கவலைப்படாதீர்கள், இதை நமக்கு சொல்லணும், அதற்காக ஒரு அற்புதம், பிரமாதமாக அற்புதம் பண்ணுறார். இது போன்ற அற்புதங்கள் இந்த சகோதரிகளுக்கு மட்டும்தான் நிகழுமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்ம எல்லாருமே பாபாவின் நேரடி பார்வையில் தான் இருக்கிறோம். பாபா நமக்கு அற்புதங்களை நிகழ்த்துவதற்காக நம்முடன் தான் இருக்கிறார். சொல்லிட்டே இருக்கார் இல்லையா, நான் உன்னுடன் இருக்கிறேன், நான் உன்னுள் இருக்கிறேன், சாய்நாதன் துணை இருக்க பயமில்லை நமக்கு, தெளிவாக உணர்த்துகிறார். நமக்கு எந்த பயமும் தேவையில்லை. பாபாவின் மந்திரங்களை நினைவில் கொள்ளுங்கள், சச்சரிதம் படியுங்கள், ஸ்தவனமஞ்சரி படியுங்கள், உதியை உங்கள் நெத்தியில் வைத்துக் கொள்ளுங்கள். எதுக்குமே பயப்பட வேண்டாம். நம்ம பாபா நம்ம கூட தான் இருப்பார். அடுத்த அற்புதம் பாருங்கள், நெகிழ வைக்கும் அற்புதம், சிலிர்க்க வைக்கும் அற்புதம், அமர்க்களப்படுத்துகிறார். ஒரு சகோதரிக்கு ஐந்து விளக்கு பூஜை பண்ணுறாங்க, ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகலை, என்னடா அப்படி ஆயிடுச்சேன்னு யோசிக்கும்போது ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துகிறார் சகோதரியை. அந்த அற்புதத்தை நம்ம அடுத்த எபிசோடில் தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோடில் வேலைக்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்கும் அற்புதமாக வேலை வாங்கி கொடுங்கள் பாபா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை வைத்து நம்ம ஜபம் செய்வோம். இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன், தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.